உன் டிசிஷனே வரக்கூடாது, நீ முடிவெடுக்க கூடாது. எல்லா முடிவும் அவரே எடுக்கும்படி ஒப்பு கொடுக்கிறே. உன் ஃபேமிலி, உன் குடும்பம், உன் புருஷன், உன் மனைவி, உன் பிள்ளைகள், பிள்ளைகளின் எதிர்காலம், நீ இந்த பூமியிலே என்ன செய்யணும், எல்லாவற்றுக்கும் ஆலோசனை கொடுக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர். புறம்பான மனுஷன் எழுதியிருக்கு. புறம்பான மனுஷனை மட்டுமே நீங்க போஷிக்கிறீர்கள், உடுத்துவிக்கிறீர்கள், மினுக்குகிறீர்கள், கவர்ச்சிப்படுத்துகிறீர்கள். ஆனா உள்ளான மனுஷனை பத்தி கவலையே இல்லாம இருக்கியே. நீ எப்படி செத்தா பரலோகம் போவ? எப்படி போவ? அதெல்லாம் போகாமலா ஐயா இருப்போம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. கதை டைலாக்ல வர இருக்கிறார், பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார், பைபிளை தந்திருக்கிறார், நம்ம கூட தனியா விடாம நம்ம கூட சேர்ந்து ஆராதிப்பதற்கு இந்த கூட்டத்தையும் தந்திருக்கிறார். இதுக்குள்ள இருந்துதான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில ஓடி முடிக்கணும். நல்ல போராட்டத்தை போராடினே, ஓட்டத்தை கண்ணை மூடும் போது அப்படி சொல்லிட்டு மூடணும். ஐயோ அதை விட்டுட்டு போறேன், இதை விட்டுட்டு போறேன்னு லோத்து பொண்டாட்டி மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா கவனிங்க. பரிசுத்தாவியானோட கைடன்ஸ் சில இடங்கள்ல கட்டாகுது அப்படின்னா உட்கார்ந்து ஜெபிக்கணும்னு அர்த்தம். ஆண்டோடைய பாதத்துல உட்கார்ந்து ஆண்டவரை பாடி துதிச்சு தேவன் அடுத்த ஸ்டெப்புக்கு எங்கே கொண்டு போக போறாருன்னு பதில் வாங்குறதுக்கான அர்த்தம். யாருக்காக மரித்தார்? யாருக்காக ரத்தம் சிந்தினார்? யாருக்காக அவர் அடக்கம் பண்ணப்பட்டார்? யாருக்காக அவர் உயிர்த்தார், பரமேறினார், வரப்போகிறார் என்பதை குறித்த ஒரு வெளிப்பாடு, ஒரு வெளிச்சம் உனக்கும் எனக்கும் தரப்பட்டது. அந்த சுவிசேஷத்தை பிடித்துக் கொண்டோம் அல்லவா, அந்த சுவிசேஷம் நமக்குள்ளே அழியாமையையும் ஜீவனை உண்டாக்கியது. குறிப்பிட்ட அந்த நபரிடத்திலே கர்த்தர் பேசுகிறார். எத்தனை பேர் சபைக்கு வந்தாலும் தரிசனம் உனக்கு வருகிறது, தீர்க்க தரிசனம் உனக்கு வருகிறது, சொப்பனம் உனக்கு வருகிறது, ஆண்டுடைய வாக்குத்தத்தம் உனக்கு வருகிறது, வா என்று சொல்லுகிற அழைப்பு உனக்கு நேரம் வருகிறது. ஆபீஸ்ல ஒர்க் பண்ற அத்தனை பேருக்கு வரல, உனக்கு மட்டும் வருதுன்னா நீ உட்கார்ந்த இடத்தை விட்டு எந்திரிச்சிடும். எழும்பி பிரகாசி, உன் மேல ஒளி இறங்கும், வல்லமை இறங்கும், அபிஷேகம் இறங்கும், தேவ கிருபை இறங்கும். உன்னை சுற்றி வாழ்கிற மக்களுக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாக எடுத்து பயன்படுத்துவார்.